Thirumavalavan அவர்கள் வந்து சிபிஐ விசாரணை வேண்டும்னு சொல்கிறாரு. அதுக்கு நானும் வந்து உடந்தையாக இருக்கு, எனக்கும் நாங்களும் விரும்புகிறோம். அது சிபிஐ விசாரணை நடத்தணும்னு நாங்களும் சொல்கிறோம். அதே திருமாவளவன் அவர்கள் வந்து கள்ளக்குறிச்சியில் நடந்த அறுபத்தி ஏழு பேர் அங்கே இறந்துருக்கிறாங்க. அந்த அறுபத்தி ஏழு பேரில் அறுபது பேர் வந்து பட்டியலினத்தை சார்ந்தவர்கள்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Tech, Biotechnology with specialization in computer science and biology.
ஆனால் அப்போ வந்து சிபிஐ என்கொயரி வேண்டான்னு திருமாவளவன் சொல்கிறார். அப்போ அதுக்கு ஒரு நியாயம், இதுக்கு ஒரு நியாயம்.
சார், இதுல ஆருத்ரா நிறுவனத்தின் மூலியமா தான் இந்த பிரச்சனை
அது எனக்கு அந்த அளவுக்கு தெரியும். அதெல்லாம்
இதுல வந்து பாஜக தரப்புல இருக்கக்கூடிய முக்கிய நபர்களும் இதுல வந்து.
யார் இதில் ஈடுபட்டிருக்காங்களோ நிச்சயமாக அவங்களுக்கு வந்து தண்டனை வழங்க வேண்டும். இதில் வந்து அதுக்காக தான்
சிபிஐ சிபிஐ விசாரணைக்கு பாஜக தான் நேர்ல வந்து சிபிஐ விசாரணை வேணும்ன்றது பாஜக நேர்ல வந்து மத்திய உள்துறை அமைச்சரை வலியுறுத்தி இருக்கிறாங்க. இப்போ நீங்களே நேரடியாக அதில் சந்தி, ஏன்னா திமுக கூட்டணியில இருக்கிறவங்களே சிபிசிஐடி விசாரணை ஓகே அப்படின்னு தான் பேசுறாங்க. ஸோ மத்தியில நீங்க தான் பேச்சு.
அதாவது இதை நான் அரசியலாக்க விரும்பலை. நான் இந்த ஒரு துயரமான ஒரு சம்பவம் இருக்குது. இது எங்களுக்கு என்னென்னா உண்மையை வெளியில் வரணும், உண்மையை வெளியில் வரணும். இப்போது திருமாவளவன் அவர்கள் வந்து சிபிஐ விசாரணை வேண்டும்னு சொல்கிறாரு. அதுக்கு நானும் வந்து உடந்தையாக இருக்கு, எனக்கும் நாங்களும் விரும்புகிறோம். அது சிபிஐ விசாரணை நடத்தணும்னு நாங்களும் சொல்கிறோம். அதே திருமாவளவன் அவர்கள் வந்து கள்ளக்குறிச்சியில் நடந்த அறுபத்தி ஏழு பேர் அங்கே இறந்துருக்கிறாங்க. அந்த அறுபத்தி ஏழு பேரில் அறுபது பேர் வந்து பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். ஆனால் அப்போ வந்து சிபிஐ என்கொயரி வேண்டான்னு திருமாவளவன் சொல்கிறார். அப்போ அதுக்கு ஒரு நியாயம், இதுக்கு ஒரு நியாயம். நியாயம் நியாயம் தான். அதுக்கும் உண்மை வெளியில் வரணும். இவ்வளோ பேர் இறந்துருக்கிறாங்க, இதுக்கும் உண்மை வெளியில் வரணும். அதனால தான் எங்களுக்கு ஏன் சிபிஐ தமிழ்நாடு காவல்துறை மீது என்னென்னா மரியாதை இருக்குது, நம்பிக்கை இல்லை. நம்பிக்கைன்னா இதில் யார் யார் உடந்தையாக இருக்கிறாங்க, அரசியல் பிரமுகர்கள் முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்க யார் யார் உடந்தையாக இருக்கிறாங்க, இதெல்லாம் வெளியில் வரணும்னா உண்மையான சிபிஐ விசாரணை நடந்தால் தான் தெரியும். அதில்
சார், இதுல வந்து
அது வரவேற்கிறோம், நம்ம வரவேற்கிறோம். அதே நேரத்தில் முதலமைச்சர் அவர்கள் அவருக்கு கீழ் இயங்குகின்ற காவல்துறை, சட்டம் ஒழுங்கு அவர் தான் பொறுப்பு அதில். ஏன்னா தமிழ்நாட்டில் இந்த ஒரு மாதத்தில் கிட்டத்தட்ட நூறு நூற்றுக்கு மேலான கொலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
சார் இதுல ஆருத்ரா நிறுவனத்தின் மூலியமா தான் இந்த பிரச்சனை, இந்த சம்பவம் நடந்தது.
அது எனக்கு அந்த அளவுக்கு தெரியும். அதெல்லாம்
இதுல வந்து பாஜக தரப்புல இருக்கக்கூடிய முக்கிய நபர்களும் இதுல வந்து கைது.
யார் இதில் ஈடுபட்டிருக்காங்களோ நிச்சயமாக அவங்களுக்கு வந்து தண்டனை வழங்க வேண்டும். இதில் வந்து அதுக்காக தான் இது சிபிஐ விசாரணை நடந்தால் தான் முழுமையாக வரணும். விசாரிக்கட்டும், காவல் தமிழ்நாடும் விசாரிக்கட்டும். அது ஒன்றும் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, ஆரம்பக்கட்ட விசாரணை இருக்குது. ஆனால் முழுமையாக சிபிஐ தான். ஏன்னா இது வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், இது ஒரு முழு முழுமையான விசாரணை நடந்து. ஏன் நான் சொல்கிறேன்னா இதுக்கு பிறகு இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது, தடுக்கணும். அதுக்காகத்தான் முழுமையாக விசாரணை நடந்தால் தான் இதை தடுக்கலாம். பிற்காலத்தில் வருகின்ற இது போன்ற ஏதாவது நிகழ்வுகளை தடுக்கலாம்.
ஒவ்வொரு தலைவர்களும் அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க.
உங்களுக்கு எப்படி இருக்கு சார்? அந்த மாதிரியான அச்சுறுத்தல்கள் வருதா?
இருக்குது. என்னவோ ஆச்சு, பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கிறோம், இவ்வளோ காலமாக ஈடுபட்டு இருக்கோம், இருபத்தி ஆறு வருஷமாக இருக்கிறோம் நம்ம. நிச்சயமாக அச்சுறுத்தல்லாம் இருக்குது. காவல்துறை பாதுகாப்பு கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் இது போன்ற உளவுத்துறை சார்ந்த அவங்களுடைய விசாரணையெல்லாம் முக்கியமானதாக நான் பார்க்குறேன். நான் யாருக்கு அச்சுறுத்தல் அதிகமாக இருக்குது, அவங்களுக்கு பாதுகாப்பு கூடுதலாக கொடுக்கணும், இதெல்லாம் வந்து இருக்கணும். நான் வந்து தலைவர்களுக்கு மட்டும் நான் சொல்லலை, தமிழக மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், ஒரு பயம் இல்லாமல் மக்கள் வாழணும், அதுதான் எங்களுடைய நோக்கம் தான்.
சார், இப்போ புதிதாக வர வந்திருக்கக்கூடிய கமிஷனர் அவருக்கு அவகாசம் கொடுத்த பிறகு எப்படி இந்த விசாரணைக்கு அடுத்தபடியாக தான் சிபிஐ இது பண்ற மாதிரி
இருக்கு இல்லை, அதாவது அது வந்து இதற்கு முன்பு இருந்த ஆணையர் வந்து அதுக்கு விசாரணை தொடங்கியிருக்கிறார். அது விசாரணை என்பது தொடர்ச்சி தான், தலைமை மாறி இருக்கலாம், விசாரணை தொடர்ச்சியாக இருக்குது இல்லை. ஆனாலும் எங்களுக்கு வந்து மீண்டும் சொல்கிறேன் நான், அந்த ஒரு நம்பிக்கை தன்மை வந்து வரணும்னா முழுமையாக சிபிஐ விசாரணை நடந்தாலும் நம்பிக்கை தன்மை வரும்.
பாஜக வந்து கோரிக்கை வைக்கிறாங்க, நேரடியாக டெல்லி போய் அமித்ஷா சந்திக்கிறாங்க. பாமக சார்பில் ஒருவேளை இந்த மாதிரி.
தேவைப்பட்ட எல்லாம் சேர்ந்து தேவை போகிறதுன்னா தேவைப்பட்ட நாங்கள் போ கோரிக்கை வைப்போம். அதில் என்ன இருக்குது? அதில் எங்களுடைய வெளிப்படையாக நாங்கள் சொல்கிற கோரிக்கை நிச்சயமாக சிபிஐ விசாரணை நடத்தணும்னு சொல்லிட்டு இருக்கிறோம் நாங்கள். இந்த சம்பவத்துக்கு மட்டும் இல்லை, கள்ளக்குறிச்சி உடைய அங்கே அறுபத்தி ஏழு பேர் வந்து இறந்துருக்கிறாங்க. அந்த சம்பவத்துக்கும் சிபிஐ விசாரணை வேணும். ஏன்னா அது மூன்று மாநில பிரச்சனையாக இருக்குது. அந்த சம்பவம் வந்து அதில் வந்து உயர்ந்த உயர்துறை உயர் காவல்துறை அதிகாரிகள் அது சம்மந்தப்பட்டிருக்காங்க, ஆளுங்கட்சியை சார்ந்த அரசியல் பிரமுகர்கள் அது சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. அப்போது இதில் வந்து காவல் தமிழ்நாட்டு காவல்துறை அதை விசாரணை பண்ணால் அது முழுமையாக வெளியே வர செய்தி வராது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Tech, Biotechnology with specialization in computer science and biology.